ஹலோ கைஸ், நான் உங்க Anime Station Tamil. இனி நம்ம பார்க்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஷோனன் அனிமேவா ரிலீஸ் ஆன கைஜு நம்பர் எயிட்டுங்கிற அனிமே பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் இந்த அனிமேக்கு சீசன் ஒன்ல மொத்தமா பன்னெண்டு எபிசோட் ரிலீஸ் ஆயிருக்கு. சீசன் டூல ஜூலை நைன்டீன் ரிலீஸ் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த அனிமேவோட ஸ்டோரி லைன் என்னன்னா, இந்த கதை நடக்கிறது ஃபியூச்சர் ஜப்பான்ல. அங்க கைஜுன்னு சொல்லப்படுற பெரிய பெரிய மான்ஸ்டர்ஸ் ஜப்பானை ஃப்ரீக்வெண்டா தாக்குது. அந்த மான்ஸ்டர்ஸ் சமாளிக்க ஜப்பான் கவர்மெண்ட் ஒரு ஸ்பெஷல் மிலிட்டரி ஃபோர்ஸை அசைன் பண்றாங்க. அதுக்கு பேரு ஜப்பான் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ். இதுல சேரணும்னா ரொம்பவே பிசிக்கல் ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கணும். இதுல மொத்தம் மூணு டெஸ்ட் வைக்கிறாங்க. Stick test, physical test, combat test இப்படின்னு எல்லாத்துலயுமே பாஸ் பண்ணணும். அப்படின்னா தான் அந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல அவங்களால சேர முடியும். இப்படி இருக்க நம்ம கதையோட ஹீரோ காஃப்கா ஹிபினுங்கிற ஒரு முப்பத்தி ரெண்டு ஏஜ் உள்ள மென். இவர் சின்ன வயசுல இருந்தே டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல சேரணும்னு கனவு காண்றாரு. பட் அவரால அதுல சேர முடியல. பல டைம் முயற்சி செஞ்சும் அத்தனை முறையுமே ஃபெயில் ஆயிராரு. Because our strength ரொம்பவே வீக்கா இருக்காரு. அதனால கைஜு அழிக்கிற டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல தான் தன்னால சேர முடியல. கைஜு அழிச்சதுக்கு அப்புறம் அதை கிளீன் பண்ற கிளீனிங் ஒர்க்லயாச்சும் சேரலான்னு அதுல சேர்ந்துடுறாரு. அப்படி இருக்கப்போ ஒரு ஆக்சிடென்டால அவரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிறாரு. அப்போ ஒரு வித்தியாசமான கைஜு பார்க்க பூச்சி மாதிரி இருக்கு. ஹீரோவோட வாய் வழியா அவரோட பாடிக்குள்ள போய் அவரை ஹியூமனைட் கைஜுவா மாத்துது. அதாவது பாதி மனுஷன் பாதி கைஜுன்னு சொல்லலாம். இப்படி இருக்க ஹீரோ அந்த கைஜுவோட பவர் யூஸ் பண்ணி என்னென்ன சாகசங்கள்லாம் பண்றாரு. இதுக்கு நடுவுல இந்த சக்தியும் திறமையும் வச்சு அவரு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல சேர்ந்து ஆபீசர் ஆகி இவரோட சீக்ரெட் பத்தி அந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்க்கு ஏதாவது தெரிய வந்துருமா? அப்படி தெரிய வந்தா ஹீரோக்கு என்ன ஆகும்? ஹீரோ கைஜுவை டிஸ்ட்ராய் பண்ற மாதிரி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் ஹீரோவையும் அழிச்சிருவாங்களா? ஹீரோ உயிரோட இருப்பாரா? அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டான கதையை சொல்றதா இந்த அனிமையோட முழு ஸ்டோரி லைன். இன்டர்வியூ ரொம்ப பெருசா இருக்குல்ல? சரி ஓகே, ஸ்ட்ரைட்டா கதைக்குள்ள போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அனிமையோட ஸ்டார்டிங் சைடு ஒரு சிட்டியை காட்டுறாங்க. மக்கள்லாம் நார்மலா அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ஒருத்தர் வாக்கி டாக்கில, sir this is commander one, இந்த ஏ டூ லொகேஷன்ல எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கல சார் அப்படின்னு சொல்றாரு. அதை ரிசீவ் பண்ண commander two, okay commander one, உங்க இன்ஃபர்மேஷனுக்கு நன்றி, அந்த இடத்துல வேற ஏதாவது நடக்குதான்னு கவனிங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்கெல்லாம் யாருன்னா ஸ்டார்டிங்லேயே கைஜுன்னு ஒரு மான்ஸ்டர் பத்தி சொன்னல, அது எங்கெல்லாம் ஃப்ரீக்வெண்டா அட்டாக் பண்ணுதோ அந்த பிளேஸ்ல இருந்து சர்வைலன்ஸ் பண்றவங்க. எல்லாமே நார்மலா தான் போயிட்டு இருக்கு. திடீர்னு எங்க இருந்து ஒரு கைஜு வந்து சிட்டி அட்டாக் பண்ணுது. உடனே ஊர்ல இருக்க நியூஸ் சேனல்ஸ்லாம் கைஜு அலர்ட் கொடுத்துட்றாங்க. எப்படி புயல் எல்லாம் வந்தா கவர்மெண்ட் அலர்ட் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி அங்க அலர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆக்சுவலா இப்போ கைஜு அட்டாக் நடந்து எந்த பிளேஸ்னு பாத்தீங்கன்னா யோகோஹாமா அப்படிங்கிற ஒரு சிட்டில சவுத் அண்ட் சென்ட்ரல் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த எமர்ஜென்சி அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால மக்களை ஷெல்டர்ஸ்க்கு போக சொல்றாங்க. மக்களும் போறாங்க. இது வந்து ப்ரிவென்ஷனா கவர்மெண்டே யோசிச்சு கிரியேட் பண்ணிருக்காங்க. அதாவது கைஜு அட்டாக் பண்ணா மக்களை சேஃப் இருக்க வைக்க ஒரு பிளேஸ கவர்மெண்ட் கிரியேட் பண்ணிருக்காங்க. கைஜு சிட்டியை பயங்கரமா தாக்குது. சிட்டில இருக்க பல திடங்கள் தரமட்டமாகுது. பில்டிங் எல்லாம் பயங்கரமா நொறுங்குது. நம்ம ஊர்ல ரெட் லைட் கிரீன் லைட்னு சிக்னல் கொடுக்குற மாதிரி கைஜுக்குன்னு ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க. சோ அது மூலமா எமர்ஜென்சி சிக்னல் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி கவர்மெண்ட் கைஜு அழிக்க ஒரு ஆர்கனைசேஷன் கிரியேட் பண்ணாங்கல்ல, அந்த ஆர்கனைசேஷன்ல இருக்க ஒரு மெம்பர் சொல்றாங்க, கைஜு இப்போ எட்டபாஷில இருந்து யாமசினா டவுன் நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு கைஜு அழிக்கிற டீமுக்கு இன்ஃபர்மேஷன் தர்றாங்க. அண்ட் அந்த கைஜுவோட level forty two three point five சொல்றாங்க. அதாவது கைஜுவோட பவர் எவ்வளவோ அதை பொறுத்து அந்த வர லெவல். உடனே கைஜு அட்டாக் பண்ற மிலிட்டரி ஃபோர்ஸ் வந்து அட்டாக் பண்றாங்க. பட் அது கைஜுவை கோவம் தான் படுத்துது. இது டிவில பார்த்தவரு இந்த அட்டாக் ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேக்குறாரு. பீப்புள்ஸ் எல்லாரும் என்ன நடக்கும்னு டிவிலையும் நியூஸ் சேனல்லையும் பாக்குறாங்க. அப்ப கைஜுவை டெஸ்ட்ராய் பண்ற ஆர்கனைசேஷன் ஹெலிகாப்டர்ல வருது. அதுல இருந்து ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவங்க மேல இருந்து குதிக்கிறாங்க. அவங்கள தொடர்ந்து இன்னும் அந்த டீம் மெம்பர்ஸும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கைஜு அந்த பிளேஸ் ரொம்பவே சேதப்படுது. அப்ப ஹெலிகாப்டர்ல இருந்து ஒரு பொண்ணு குதிச்சாங்கல்ல, அவங்க வெப்பனோட அட்டாக் பண்றது ரெடி ஆயிடுறாங்க. இவங்க தான் இந்த அனிமையோட ஹீரோயின். இவங்க எப்படி இதுல ஜாயின் பண்ணாங்கன்னு அதை பத்தி பின்னாடி பார்க்கலாம். உடனே கைஜு அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ஹீரோயின் அண்ட் அவங்களை தொடர்ந்து வந்த அந்த ஆர்கனைசேஷன்ல இருக்க அதர் மெம்பர்ஸும் கைஜு அட்டாக் பண்றாங்க. அவங்க கைஜு மேல ஒரு பவர்ஃபுல்லான கன்னை வச்சு ஒரு பொரிய அட்டாக் பண்றாங்க. அந்த அட்டாக்ல கைஜுவோட பாடியே எக்ஸ்பிளோஸ் ஆகுது. இவ்வளவு நேரம் சிட்டியை தாக்கிட்டு இருந்த கைஜு அங்கேயே இறந்தது. அதோட ரத்தம் பாடி பார்ட்ஸ்லாம் சிட்டி ஃபுல்லா சதறி கிடக்குது. நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி இந்த ஆர்கனைசேஷனோட வேலை கைஜுவை அழிக்கிறது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ காட்டுறாங்க. இவர் தான் நம்ம ஹீரோ. இவரோட பேரு காஃப்கா ஹிபினோ. கைஜு அழிக்கிறதுக்கு அப்புறம் கிளைம் அந்த ட்ரைனிங் ஒர்க்னு இவர் வேலை செய்யறாரு. இவரை மாதிரியே நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. அதுல ஒருத்தர் அவங்க கைஜு டெஸ்ட்ராய் பண்றாங்க, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. சோ எல்லாரும் கிளம்பி போறாங்க. அடுத்து இதை பத்தி நியூஸ்ல சொல்றாங்க. மக்கள் எல்லாரும் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் டீமை கொண்டாடுறாங்க. அவ்வளவு பெரிய கைஜுவை ஜப்பானோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் டிஃபீட் பண்ணிட்டாங்க. இந்த டீமோட கேப்டன் இவங்க தான் அப்படின்னு ஹீரோனை காமிக்கிறாங்க. இதை காஃப்கா ஹிபினோவும் ஓரத்துல இருந்து பாக்குறாரு. அப்ப டிஃபென்ஸ் ஃபோர்ஸை சார்ந்த எல்லாரும் நடந்து போறாங்க. நெக்ஸ்ட் சீன்ல கைஜு கிளீன் பண்ற ஒர்க் ஸ்டார்ட் ஆகுது. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி டிஃபென்ஸ் ஃபோர்ஸோட வேலை மக்களை காப்பாத்தி கைஜு அழிக்கிறது. அதுக்கப்புறம் அந்த கைஜு கிளீன் பண்றது கிளீன் டீமோட வேலை. சோ அதான் நடந்துட்டு இருக்குங்க. அந்த பிளேஸ் கிளீன் பண்ணிட்டு அதுல கைஜுவோட முக்கியமான பார்ட்ஸ் எல்லாம் கிளீன் டீம் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்க்கு சென்ட் பண்றாங்க. அது மூலமா கைஜு அட்டாக் பண்ற வெப்பன்ஸை டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க. காஃப்கா ஹிபினோ நம்ம கிட்ட சொல்றாரு, மத்தவங்களோட சண்டை எல்லாம் முடிஞ்சிருது, இனி எங்களோட வேலை ஸ்டார்ட் ஆகுது. ஆனா என்ன, இந்த வேலை ரொம்பவே கஷ்டம். தினந்தோறும் ஒரு யுத்தம் செய்யற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு காஃப்கா ஹிபினோ நம்ம கிட்ட சொல்றாரு. நாங்க பண்ற இந்த உன்னதமான வேலைக்கு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் மாதிரி மக்கள் எங்களுக்கு சீரப் பண்ண மாட்டாங்க, எங்களை இங்க பாராட்ட யாருமே இல்ல அப்படின்னு ஹீரோ காப்கா தான் படுற கஷ்டத்தை மன வருத்தத்தோட சொல்றாரு. சோ இதுல இருந்து தெரிய வர விஷயம், வேற வழியே இல்லாம தான் நம்ம ஹீரோ இதுல ஒர்க் பண்றாரு. ஹீரோ காஃப்கா ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு. அப்ப அவருக்கு ஜூமா டெக்னு ஒருத்தர் சாம்பிள் கேக்குறாரு. அது ஒரு சின்ன ட்ரோன் மாதிரி இருக்கிறது மூலமா அந்த சாம்பிளை அனுப்ப சொல்றாரு. இந்த சாம்பிள்னா என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கைஜுவோட பாடியில இருக்க எல்லா பார்ட்ஸையும் பார்ட் பார்ட்டா எடுப்பாங்கல்ல, சோ அதை நிறைய ஃபீல்டுக்கு அந்த சாம்பிளை கிளீனிங் டிபார்ட்மெண்ட் அனுப்புவாங்க. Because நிறைய விதமான எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அந்த கைஜு பூமியில எப்படி வந்துச்சு, எதனால என்ன இருக்கு, அது என்ன மாதிரியான கிரியேச்சர் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க உதவும். அதே சமயம் அதை டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்க்கு அனுப்பி அது மூலமா புது புது வெப்பன்ஸையும் கிரியேட் பண்ண ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஹீரோ கொஞ்சம் அந்த கைஜுவோட ஸ்கின்னை கட் பண்ணி அந்த ட்ரோன்ல வைக்கிறாரு. அது எடுத்துட்டு போயிருது. நெக்ஸ்ட் ஹீரோ கைஜுவோட சதையை கட் பண்ணிட்டு இருக்கப்போ மிஷின் நடுவுல ஜாம் ஆகி மாட்டிக்குது. அவங்க டீம் மெம்பர்ஸ் கிட்ட ஹீட்டான செயின்சாவை கேக்குறாரு. உடனே இந்த டீம் மெம்பர்ஸ் செயின்சாவை ரொம்ப மேல தூக்குறாங்க. அது ரொம்ப வெயிட்டான பொருள்னால அது வெயிட் தாங்க முடியாம கீழே விழுகுது. ஹீரோ தள்ளி போன்னு அந்த செயின்சா கீழே நிக்க சொல்றாரு. அவர் கொஞ்சம் ஜம்ப் பண்றாரு. பட் அந்த செயின்சாவோட ஹீட் அவரோட கையில பட்டுருது. உடனே அங்க கூட இருந்த கொலீக்ஸ் இதுக்குன்னு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் வச்சிருக்காங்க. அது அவரோட இன்ஜூரியான பிளேஸ்ல போடுறாங்க. ஹீரோ போய் சொல்றாரு, இது எனக்கு நிறைய முறை நடந்திருக்கு, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா, இனிமேவாச்சும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆறுதல் சொல்றாரு. அடிபட்டவரும் சரின்னு சொல்றாரு. ஹீரோ அவருக்குள்ள யோசிச்சு பார்த்துட்டு சொல்றாரு, கொஞ்சம் கிளீன் பண்றதுக்கு இவ்வளவு ஆகுது, இவனுங்க வேற இவ்வளவு பெரிய கைஜுவா இந்த வீக்குள்ள கிளீன் பண்ண சொல்லியிருக்காங்க, என்ன நடக்க போதோ அப்படின்னு நினைக்கிறாரு. ட்ரோன்ஸ்ல வந்து அப்பப்போ கிளீனிங் டீம் சர்வேலன்ஸ் பண்ணுவாங்க கவர்மெண்ட். அப்புறம் ஒருத்தர் காஃப்கா கிட்ட வந்துட்டு, நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டியா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு காஃப்காவும் முடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி ஓகே, உனக்கு ஒரு புது வேலை ஒண்ணு இருக்கு, அதையும் நீ முடிச்சிடு அப்படின்னு சொல்றாரு. என்ன வேலைன்னு காஃப்கா கேக்குறாரு. அதுக்கு அவரும் ஒரு வேலையை சொல்றாரு. சொன்ன உடனே காஃப்காவோட முகம் மாறி நான் வரமாட்டேன்னு அடம்பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. வந்தவர் காஃப்காவை அப்படியே தர தரன்னு அங்க இழுத்துட்டு போயிடுறாரு. ஹீரோ மட்டும் இல்ல, அங்க இருக்க எல்லாருமே மாஸ்க் இருக்குன்னு ஒரு ட்ரெஸ்னு போட்டிருப்பாங்க. Because இறந்த கைஜோட பாடியில இருந்து ரொம்ப ஸ்மெல் வரும். சோ அதுக்குதான் ஹீரோயின் கூப்பிட்டுருக்காங்க. கஷ்டப்பட்டு காஃப்கா வேலை செஞ்சு முடிச்சுட்டு ரொம்ப டயர்டா வீட்டுக்கு போறாரு. பார்த்தா டிவில நியூஸ் சேனல் ஓடிட்டு இருக்கு. இவ்வளவு வேலையும் செஞ்சு கஷ்டப்பட்டு ஒரு விதத்துல அந்த சிட்டிக்கே உதவி செஞ்சிருக்காங்க. பட் அவங்கள பத்தி சுத்தமா நியூஸ்ல வரல. அது பாக்குறப்போ ஹீரோ கொஞ்சம் டிசப்பாயின்ட் பண்ணாதான் இருக்கு. நியூஸ் சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு பிளேஸ்ல கைஜு வந்து அட்டாக் பண்ணுச்சு, அதை டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் டிஃபீட் பண்ணிட்டாங்கன்னு நியூஸ்ல சொல்றாங்க. அதுல முக்கிய பங்கு வகிச்ச டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் கேப்டன் நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயினோட பேரு கேப்டன் ஆஷிரோ அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏன் உங்களை ஹீரோயின் சொல்றேன்னா, இவங்களுக்கும் ஹீரோக்கும் ஒரு பாஸ்ட் கனெக்ஷன் இருக்கு. அது கதை போக போக நானே சொல்றேன். இதெல்லாம் நினைச்சு பார்த்த ஹீரோ டிவி ஆஃப் பண்ணிட்டு அவருக்குள்ளே யோசிக்கிறாரு. அதாவது நமக்கு இந்த வேலை போதுமா, இது நல்லா பணம் வருது, அதனால இதையே நம்ம கண்டினியூ பண்ணலாமா, அண்ட் இது எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் கிடைக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு தூங்குறாரு. நெக்ஸ்ட் அடுத்த நாள் மார்னிங்ல ஹீரோ காட்டுறாங்க. காஃப்கா பைக்ல அவரோட ஆபீஸ்க்கு போறாரு. அப்போ கூட ஒர்க் பண்ற கொலீக்ஸ்லாம் ஹாய் காஃப்கா குட் மார்னிங் அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோவும் பதிலுக்கு குட் மார்னிங் சொல்றாரு. அப்ப கொலீக்ல ஒருத்தர், நீ காஃப்கா ஒரு பையன் டுடே தான் புதுசா பார்ட் டைம் ஒர்க் சேர்ந்திருக்கான் அப்படின்னு இஜிகாவான்னு ஒரு பையனை காமிக்கிறாங்க. காஃப்கா இவனும் ஒண்ணு மாதிரி தான் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல சேரணும்னு நினைக்கிறதா அந்த கொலீக் சொல்றாரு. ஹீரோ கூட ஒர்க் பண்றவரு புது பையனான இச்சிகாவா கிட்ட, டேய் தம்பி இவனும் ஒண்ணு மாதிரி தான்டா டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல சேரணும்னு நினைச்சான், பட் இப்ப எங்க கூட இவனும் ஒரு ஃபர்னிச்சர் ஆயிட்டான் அப்படின்னு இன்சல்ட் பண்றாரு. ஹீரோ கடுப்பாகி இவன் வேற என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றானே அப்படின்னு கோவத்தை வெளியே காட்ட முடியாம மனசுக்குள்ள நினைக்கிறாரு. இச்சிகாவாங்கிற அந்த பையன் ஹீரோ கிட்ட நீங்க ஏன் உங்க கடமை பாதியிலே விட்டீங்க அப்படின்னு கேக்குறான். அதுக்கு காப்கா சொல்றாரு, நான் என்னோட பெஸ்ட் ட்ரை பண்ணேன், ஆனா என்னதான் சொன்னாலும் நம்மளை விட பெஸ்டாவும் நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்காங்கல்ல, அதனால என்னால முடியாம இந்த வேலையில வந்து சேர்ந்தேன். இதெல்லாம் உனக்கு இப்ப புரியுமான்னு தெரியல, நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. அதுக்கு இச்சிகாவா, இல்ல உங்க இடத்துல நான் இருந்தேன்னா கண்டிப்பா அந்த அந்த மாதிரி நான் செஞ்சிருக்க மாட்டேன், ஏன்னா நான் உங்களை மாதிரி தன்னம்பிக்கை இல்லாதவன் கிடையாது, உங்களை மாதிரி என் கனவு நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு என்ன வேணுமோ அதை நான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஹீரோவை இன்சல்ட் பண்றான். ஹீரோ பெருசா அந்த பையனை பத்தி எதுவும் சொல்லாம அமைதியா தான் இருக்காரு. கூட ஒர்க் பண்றவரு, நீயும் அந்த பையனும் தான் இனிமே பார்ட்னர்ஸ், சோ நீ அவனுக்கு ஒர்க்கிங் எப்படின்னு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அந்த இச்சிகாவாங்கிற பையன் போனதுக்கு அப்புறம் இது நியாயமே இல்லை, அவன் சொல்ற அளவுக்கு நான் லூசர்லாம் இல்லை அப்படின்னு ஹீரோ மன உளைச்சல்ல கோவப்படுறாரு. அடுத்த சீன்ல வழக்கம் போல ஹீரோ ஒர்க்கு காமிக்கிறாங்க. ஒவ்வொரு டீமா பிரிச்சுக்கிறாங்க. அந்த டீம் அந்த பிளேஸ்ல இருக்க பார்ட்ஸை கிளீன் பண்ற மாதிரி பண்றாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் டீம் கைஜுவோட காலை கிளீன் பண்றாங்க. ஹீரோவும் அந்த இச்சிகாவும் கைஜுவோட இன்டெஸ்டைனை கிளீன் பண்ண போறாங்க. அதாவது குடல் பகுதி தான் கிளீன் பண்றாங்க. ஏன் இந்த மாதிரி செப்பரேட்டடா இவங்க ஒர்க் பண்றாங்கன்னா, இவங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்த டைமிங் கம்மி. ஸோ எல்லாரும் ஒரே வேலையை பண்ணா டைமுக்கு முடிக்க முடியாது. ஸோ அதனால பிரிச்சு பிரிச்சு வேற வேற பார்ட்ஸ்ல வேலை செஞ்சு சீக்கிரமா முடிக்க பாக்குறாங்க. ஹீரோ வேலை செய்யறதை பார்த்துட்டு அங்க இருக்க ஒருத்தர் அவரோட மனசுக்குள்ளேயே காஃப்கா எத்தனையோ முறைய இந்த ஒர்க்கை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான், ஆனா ஒரு முறை கூட அவன் அது செய்யாம இருந்ததே இல்லை அப்படின்னு ஹீரோ பார்த்து கொஞ்சம் ஒரு நல்ல பர்சனா அவரு மனசுல நினைக்கிறாரு. எல்லா ஒர்க்கர்ஸும் கொஞ்சம் ஒர்க்கை முடிச்சிடறாங்க. லஞ்ச் டைம் வந்துருது. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கப்போ இச்சிகாவாங்கிற அந்த பையன் மட்டும் சாப்பிடாம இருக்கான். Because கைஜுவோட குடலை கிளீன் பண்றப்போ அதுல இருந்து வந்த ஸ்மெல்லு, அதனால அவனால சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட முடியல. ஹீரோ அவனை பார்த்து, டேய் சாப்பாடு கொண்டு வந்திருக்கல சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. பட் இச்சிகாவா சொல்றான், இல்ல எனக்கு இப்ப கிளீன் பண்ணதுல இருந்து ஒரு மாதிரி இருக்கு அப்படி வேணாம் அப்படின்னு சொல்றான். ஹீரோவால அவனோட ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஹீரோ அப்படித்தானே வந்தாரு. அப்ப ஹீரோ அந்த பையன் கிட்ட விட்டமின் ட்ரிங்க் மாதிரி ஒன்னை தூக்கி போட்டு, இந்த இதை குடி, பன்னெண்டு வகையான விட்டமின் இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நீ மதியமும் வேலை செய்யணும், கொஞ்சமாச்சும் உன் பாடியில ஸ்ட்ரென்த் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. திருப்பியும் அந்த இச்சிகாவா வேணான்னு தான் சொல்றான். ஹீரோ மூக்குல பஞ்சு மாதிரி வச்சுட்டு இந்த இதை வச்சுக்கிட்டு உன் லஞ்சை சாப்பிட்டுரு, உனக்கு ஸ்மெல் வராம இருக்கும்ல அப்படின்னு சொல்றாரு. இச்சிகாவா இப்போ வேணான்னு தான் சொல்றான். இப்படியே கொஞ்ச நேரம் ஹீரோவும் இச்சிகாவாங்கிற அந்த பையனும் விளையாடுறாங்க. அடுத்த சீன்ல அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு கிளீன் பண்ணிடுறாங்க. ஈவினிங் டைம் ஆகிருது. ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒர்க் முடிஞ்சது. அதுல ரெண்டு பேர் இன்னைக்கு எல்லாரும் நல்லா ஒர்க் பண்ணீங்க, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஹீரோவும் இச்சிகாவும் மட்டும் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோவும் ஒர்க்கை முடிச்சுட்டு கிளம்புறப்போ இச்சிகாவா வந்து thanks சொல்றான். சென்சை, என்னோட ஃபர்ஸ்ட் டே இவ்வளவு நல்லா இருந்ததுக்கு நீங்க தான் காரணம், thank you sensei அப்படின்னு ஹீரோவை பார்த்து அந்த இச்சிகாவை பையன் சொல்றான். ஹீரோ பரவாயில்லடா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இச்சிகாவா சொல்றான், குட் நைட் சென்சை. அது மட்டும் இல்லாம இப்ப டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அவங்களோட ஏஜ் லிமிட்டை தேர்ட்டி டூவா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. உங்களோட ஏஜும் தேர்ட்டி டூன்னு கேள்விப்பட்டேன். நான் உங்ககிட்ட இதுதான் பண்ணுங்கன்னு சொல்லல, உங்களுக்கு தெரியும் உங்க லைஃப் பத்தி, ஆனா நீங்க விட்டு கொடுக்கறத பத்தி மட்டும் என்கிட்ட சொல்லாதீங்க, அதை நினைக்கிறப்போ எனக்கு ரொம்பவே கடுப்பாகுது அப்படின்னு இச்சிகாவா சொல்றான். உடனே யோசிச்சுட்டு இச்சிகாவா சொல்றான், சென்சை நான் சொன்னதெல்லாம் சரியான்னு தெரியல, உங்களுக்கு உங்க ட்ரீமை விட்டு கொடுத்து தான் வாழணும்னு நினைச்சீங்கன்னா உங்க லைஃப் நீங்க பண்ணுங்க, எனிவே குட் நைட் சென்சை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டெப்ஸ் நடக்கிறான். பின்னாடி இருந்து ஹீரோ இச்சிகாவா கிட்ட ரொம்பவே சந்தோஷத்தோட thanks, நான் நினைச்சதை விட நீ ரொம்பவே நல்லவன் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்து இச்சிகவா பேசலான்னு வரப்போ கைஜுவோட ஒரு டைப்பான யோஜோ வந்து அவனை பின்னாடி இருந்து அட்டாக் பண்ண பாக்குது. இதை முன்னாடியே சுதாரிச்சுட்ட காஃப்கா உள்ள பூந்து அவனை காப்பாத்திராரு. திரும்பியும் அதை வந்து அட்டாக் பண்ண பாக்குது. மறுபடியும் அவர் காப்பாத்திராரு. அவனை திருப்பி காப்பாத்தி இங்க இருந்து வேகமா ஓடி போய் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் கிட்ட சொல்ல சொல்றாரு. பட் அவன் ஒத்துக்காம நானும் உங்களுக்கு உதவி செய்யறேன், உங்க ஒரு ஆளால இந்த யோஜோவை சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்றான். அதுக்கு காஃப்கா சொல்றாரு, உன்னோட கனவு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல சேரணும் தானே, நீ அதுக்காகவாச்சும் உயிரோடு இருக்க வேணாம், நீங்க இருந்து வேகமா போய் இந்த விஷயத்தை பத்தி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் கிட்ட சொல்ல சொல்றாரு. இச்சிகாவுக்கும் வேற வழி இல்லாம அங்க இருந்து ஓடிடுறான். காஃப்கா இப்போ அந்த யோஜோ கூட தனியால போராடிட்டு இருக்காரு. யோஜோ அந்த இடத்தையே நாசம் பண்ணுது. ஹீரோ அதுகிட்ட இருந்து தப்பிக்க ரொம்பவே முயற்சி செய்யறாரு. அப்போ ஒரு பில்டிங்ல இருக்க கண்ணாடி உடைச்சிட்டு ஜம்ப் பண்றாரு. இந்த சீன்லாம் பார்க்கவே செமையா இருந்துச்சு இந்த அனிமேல. அப்போ சின்ன வயசுல நடந்த ஒரு இன்சிடென்ட் நினைச்சு பாக்குறாரு. ஆக்சுவலா சின்ன வயசுல ஹீரோ ஹீரோயினும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஒரே ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இவங்க ஸ்கூல்ல கைஜுலாம் வந்து அட்டாக் பண்ணிடுது. அதை நினைச்சு அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. சோ அதனாலதான் ஹீரோ ஹீரோயினும் முடிவு பண்றாங்க கைஜு அழிக்கிற டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல நம்ம சேரணும்னு. பட் அன்பார்ச்சுனேட்லியா ஹீரோயின் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல கேப்டன் ஆயிடுறாங்க. ஆனா ஹீரோவால ஆக முடியாம ஃபெயில் ஆகி இப்ப கிளீனிங் டீம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஹீரோ நினைச்சு பார்த்து ஒரு மாதிரி வருத்தப்படுறாரு. பிரசன்ட்ல ஹீரோ கைஜுவை பார்த்து ஓடுறாரு. அப்ப அந்த யோஜு ஹீரோ அட்டாக் பண்ணுது. ஹீரோக்கு பயங்கரமா அடி விழுது. ஹீரோ யோஜோ முழுங்கலான்னு வர்றப்போ கரெக்டான டைம்ல இப்ப போன இக்கிகவா திரும்பி வந்து ஹீரோக்கு ஹெல்ப் பண்றாரு. ஹீரோ இதுக்கு ஏன் திரும்பி வந்த அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இக்கிகவா சொல்றான், ஒரு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல சேரணும்னா அவனால மக்களை காப்பாத்த தெரிஞ்சிருக்கணும், இப்படி பாதிலே ஓடணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றான். அதை கேட்டு ஹீரோக்கும் அது புரியுது. இப்ப இக்கிகாவும் ஹீரோ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த யோஜோ கூட ஃபைட் பண்றாங்க. அப்போ யோஜோ இக்கிகாவை அடிக்கலான்னு வர்றப்போ சடனா ஹீரோயின் வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஹீரோயினோட டைகர் வந்து அந்த பெரிய யோஜோவை அழிச்சிருது. அப்புறம் ஹீரோயின் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல இருக்க இன்னொரு மெம்பர் கிட்ட ஹீரோவையும் இக்கிகாவையும் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோ இக்கிகாவும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ஹீரோ கண் முழிச்சு இக்கிகாவை கிட்ட கொஞ்ச நேரம் பேசுறாரு. ஹீரோட கால்லாம் கட்டுப்பட்டு இருக்கு because அந்த அளவுக்கு அடி. அப்போ எதிர்பாராத விதமா ஒரு பூச்சி மாதிரி இருக்க கைஜு ஹீரோவை பார்த்து எப்படியோ ஒரு வழியா நான் தேடிட்டு இருந்த மாதிரி ஒரு பாடி எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோவோட பாடிக்குள்ள போயிருது. ஹீரோ ஒரு மாதிரி கத்த ஆரம்பிக்கவும் பக்கத்துல இருந்த இக்கிகாவா என்னாச்சு அப்படின்னு எட்டி பாக்குறாரு. பார்த்தா செம்ம ஷாக் அவருக்கு. ஹீரோ ஹியூமன் கைஜுவா மாறிட்டாரு. அதாவது பாதி கைஜு பாதி ஹியூமன். முதல்ல ஹீரோ பயந்துட்டு நீ யாரு அப்படின்னு கேக்குறாரு. நான் தான்ப்பா காஃப்கா அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. அப்பதான் அவருக்கும் இது புரிய ஆரம்பிக்குது, ஹீரோ தான் இது இக்கிகாவா ஹியூமன் கைஜுவா மாறிட்டாரு அப்படின்னு புரியுது. அங்க பேஷண்டா இருந்த ஒருத்தர் இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு கைஜு வந்திருக்கு அப்படின்னு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்க்கு கால் பண்ணி சொல்லிடுறாரு. உடனே இக்கிகாவா ஹீரோ கூப்பிட்டுட்டு அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுதுங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களால முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அனிமே வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் நான்.